நாளைக்கான எபிசோடில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஆதியோட டைரியை பாரதி எடுத்தாங்கல்ல, அதோட தான் காட்டுறாங்க. அந்த டைரியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து கவிதையாக எழுதி வச்சுருக்காரு. அந்த கவிதை ஃபஸ்ட்டு கவிதையை வந்து படிக்க ஆரம்பிக்காங்க. பக்கத்தில் வந்து லதா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டில் என்ன எழுதியிருக்காருன்னா, உன்னை பார்த்த பிறகு தான் என் இதயமே துடிக்க ஆரம்பித்தது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்குது. அதை படித்தவொடனே லதா சொல்கிறாங்க, டேய் ஆதி இப்படி ஒரு லவ் பண்ணுவார்னு எனக்கு தெரியாமல் போச்சு, பயங்கரமாக ஃபீல் பண்ணியில் எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சரி சரி வேண்டாம், இங்கே வச்சு படித்தா லேட் ஆயிரும், யாராவது வந்துடுவாங்க, நம்ம உடனே நம்ம வந்து கேபினில் ஒன்று போய் படிப்போம் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சரி இருடி நான் எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லாம் இருந்தபடி எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு விறுவிறுன்னு வேகமாக வராங்க. வர்றப்போ வந்து அந்த டைரிக்குள்ளேருந்து ஒரு ஃபோட்டோ வந்து கீழே விழுந்துருது. அதை கவனிக்காமல் அவங்களும் போயிடுறாங்க. அந்த ஃபோட்டோவில் யார் இருக்காங்கன்னா, அதாவது ஆதி, பாரதி, தமிழ் மூணு பேர் கல்யாணத்துக்கு மொதல் நாள் நைட்டு செல்ஃபி எடுத்திருப்பாங்கள்ல, அந்த செல்ஃபி ஃபோட்டோவை தான் அந்த டைரிக்குள்ளே வச்சுருந்தாரு. அந்த அந்த ஃபோட்டோ கீழே விழுந்ததை வந்து அவங்க கவனிக்காமல் விறுவிறுன்னு வந்து கேபினுக்கு போயிடுறாங்க. கேபினில் வேகமாக போய் சரி ஓப்பன் பண்ணி கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு படிக்க ஆரம்பிக்காங்க. ஆரம்பிக்கும் போது அங்கிட்டிருந்து கேசவ் வந்துடுறாரு. கேசவ் வராடி ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனேயும் டைரியை மூடி வச்சிடுறாங்க. கேசவ் வந்து இந்தா அதான் காஃபி அப்படி டீ குடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆ thanks Keshav அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இங்கே வச்சு குடிக்க இங்கே வச்சு சாரி இங்கே வச்சு நம்ம அந்த கவிதையை படிக்கிறது வந்து நல்லது இல்லை, இன்றைக்கி நைட் நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன் இந்த டைரியை, அங்கே போய் படிச்சுட்டு நான் ஏதாவது அந்த பொண்ணை பற்றி ஏதாவது குழு கிடைக்குதான்னு நான் பார்க்குறேன், நான் நாளைக்கு வந்து உன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே லதா சொல்லிடுறாங்க. அதை எப்படி நீ மட்டும்தான் படிப்பியா, நானும் படிப்பேன், எனக்கும் ஆர்வமாக இருக்குது டைரியை படிக்கணுன்ட்டு, நான் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படியாச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டைரி படிப்போம் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சரி வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதியும் சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து பாரதி நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி விறுவிறுன்னு மீட்டிங்லாம் முடிச்சுட்டு ரூமுக்குள்ளே வராரு. ரூமுக்குள்ளே பார்த்தா அந்த ஃபோட்டோ வந்து கீழே கிடக்குது. என்ன இந்த ஃபோட்டோ இங்கே கிடக்குது, நம்ம இதை உள்ளே வச்சுருந்தோம், எப்படி இங்கே வந்துச்சு, ஒருவேளை நம்ம தான் ஏதாவது கீழே போட்டோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நமக்கு நிறைய மெமரி லாஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது, மைண்டில் ஏதோ இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு விறுவிறுன்னு போயிட்டு அந்த அவரோட ஷீட்டில் உட்காந்து அந்த ஃபோட்டோவையே பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அதுக்கடுத்து வந்து பாரதி வீட்டில் நைட்டு நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. நைட்டு வந்து லதா பாரதி வந்து ரெடியாக அந்த டைரியை படிக்க உட்காந்துருக்காங்க ரெடியாக. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வந்துடுறாங்க. அம்மா வாமா தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை தமிழ் இன்றைக்கி நீ போய் தூங்கு, அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஆஃபீஸில் வந்து ஒர்க் இருக்குது, அதை முடிக்காமல் வச்சுட்டேன், வீட்டில் வச்சு முடிக்கலாம் வந்திருக்கேன் வச்சுருக்கேன், அதான் லதா அண்ணி கூட வந்து லதா ஆண்டி கூட வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, போம்மா நான் போகமாட்டேன், நான் உன் கூட தான் நான் படுத்து தூங்குவேன் டெய்லி, இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே லதா வந்து சொல்கிறாங்க, தமிழ் நீ தான் பெரிய பொண்ணு ஆகிட்டேல, இனிமேல் நீ தனியாக தான் படுக்கணும் போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் போக முடியாது நீங்கள் சும்மா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவன் பாரதி வந்து இல்லடி அவள் என் கூடயே படுத்து பழகிட்டா தான் அப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ் இன்றைக்கி ஒரு நாள் தான் போய் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கோமா, நான் கொஞ்ச நேரம் தான் வேலையை முடிச்சுட்டு வந்து உன் கூட படுத்துக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க பாரதி. சரின்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாங்க. அதுக்கடுத்து வந்து க விறுவிறுன்னு கவிதையை படிக்க ஆரம்பிக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி வந்து பாரதி வந்து கோயிலில் வச்சு தானே பார்க்காங்க. அதில் அதை பற்றி கவிதை எழுதியிருக்காரு. உன்னை கோயிலில் பார்த்தவுடன் உடன் தான் நான் அந்த கவிதை எழுத ஆரம்பித்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எழுதி வச்சுருக்காரு. பாருடி பயங்கரமான ஆளாக இருக்காருடி, கோயிலில் மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி லதா சொல்லிட்டு, ஆதி வந்து இவ்வளோ பயங்கரமாக கவிதை எழுதுவான்னு தெரிஞ்சிருந்தால் நான் கேசவை விட்டுட்டு பேசாமல் ஆதியவே லவ் பண்ணியிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி லதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு தமிழ் தமிழ் படுத்து இருந்த தமிழ் வந்து யார் யார் லவ் பண்ணுறது அப்படின்னு எந்திக்கிறாங்க. யார் யாரையும் லவ் பண்ணல, நீ படு தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் பண்ணுறத பார்த்தா நீங்கள் வேலை பார்க்குற மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரிப்பா நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாதி கவிதையை படித்த உடனேயும் லதா சொல்கிறாங்க, இனிமேல் நான் தான் முடிப்பேன், என்கிட்ட கொடு என்கிட்ட கொடுன்னு ரெண்டு பேரும் அந்த கவிதையை வந்து சாரி அந்த டைரியை வந்து அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து இழுத்து விளாட்றாங்க. அப்பவும் உள்ளே ஒரு ஃபோட்டோ இருந்திருக்கு, பாரதியோட ஃபோட்டோ வந்து கீழே விழுந்துருது. அதையும் கவனிக்கலை. சரிடி போதும் நாளைக்கு படிப்போம், இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சுல, காலையில் எழுந்திரிச்சி ஒர்க்குக்கு போகணும், தமிழை வேறு ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி தூங்குவோன்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க. அதுக்கடுத்து தூங்கி முடிச்ச உடனேயும் அடுத்த சீனில் வந்து காலையில் வந்து பாரதி வந்து ஸ்கூட்டியில் வந்து வேலைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. வர்ற வழியில் வந்து ஸ்கூட்டி வந்து பஞ்சம் பஞ்சர் ஆயிடுது. ஐயையோ பஞ்சர் ஆயிடுச்சு வண்டி, ஆஃபீஸ்க்கு வேறு லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே சரி லதா கால் பண்ணுவோன்ட்டு லதா கால் பண்ணுறதுக்கு ஃபோன் எடுக்காங்க. ஃபோனில் நைட்டு சார்ஜ் போடாமல் வச்சுருக்காங்க. கவிதையை படிச்சுக்கிட்டே சார்ஜ் போட மறந்துட்டேன், இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டேவும் சரி வண்டியை தள்ளிட்டு போய் தான் மெக்கானிக் ஷெட்டில் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தள்ளிட்டு போய்கிட்டு இருக்காங்க. வர அந்த சைடு வந்து நம்ம ஆதி வந்து காரில் வராரு. என்ன நம்ம பாரதி போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரம் கட்டி, என்ன பாரதி வண்டியை தள்ளுறீங்க அப்படின்னு கேட்காங்க. வண்டி வந்து பஞ்சரு, நான் போய் ஏதாவது ஒரு கடையில் வந்து பஞ்சர் போட்டு எட்டு வரலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி இந்த ஏரியாவில் தான் நம்ம டெய்லி வர்ற ரோடு தானே, ஒரு மெக்கானிக் செட்டு கூட இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? வண்டியை ஓரம் கட்டிட்டு ஏதாவது மெக்கானிக்கை வர சொல்லி எடுத்துகிட்டு போக சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க தம் பா ஆதி. உடனே இல்லை சார் நான் தள்ளுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இவனுங்க நிப்பாட்டுங்க பாரதி, எனக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் இருக்கார், அவர் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு பைக்கை நிப்பாட்டிட்டு அந்த மெக்கானிக் வர சொல்லிடுறாங்க. சரி வாங்க பாரதி, நம்ம ஆஃபீஸ் தானே போகிறீங்க, வா நாங்களும் போகிறோம், நானும் அங்கே தான் போகிறேன், வாங்க காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு பின்னாடி வந்துட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்து ட்ரைவ் பண்ண ஆரம்பிக்கார். உடனே வந்து பாரதி சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு தேவையில்லாத சிரமத்தை கொடுக்கேன், சாரி சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதில் என்ன இதில் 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 என்ன சாரி இருக்குது, இதில் ஒன்றும் எனக்கு சிரமம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. அது பார்த்தா ஒரு லேடிஸ் பேசுகிறாங்க. அது எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் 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 பேசுகிற மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு ஷாக் ஆயிடுது. ஒரு வேளை இதுதான் அந்த பொண்ணாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சௌமியா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் அந்த கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார் நிப்பாட்டிட்டு பாரதி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டு முன்னாடி போய் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிற பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஒரு வேளை ஆதி லவ் பண்ணுற பொண்ணு இதுதான் இருக்குமோ, பேர் ஏதோ சொன்னாங்களே, ஒரு வேளை சௌமியா சௌமியா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பேசி முடிச்சுட்டு விறுவிறுன்னு உள்ளே வர ரூம், அதாவது காருக்குள்ளே வந்துட்டு சாரி பாரதி இம்பார்ட்டன்ட் கால் அப்படின்னு சொன்னோடனே, சரி இதில் என்ன சார் இருக்குது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க பாரதி. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு காரில் வந்து என்ன ஊர் என்ன ஊர் அழகியடா அந்த சாங் இருக்குல்ல, அந்த சாங்கை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டே போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.